நான் கேட்குறேன், இன்னொரு முறை இந்த மாதிரிலாம் சொல்லாத, புரியுதா?
யா யா
அந்த வீடியோ எடுத்துமே உங்க மேல கேஸ் கொடுப்பேன்.
போடு போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போதுன்னு அந்த கேஸை நான் பார்ப்பேன்.
யாரா கேஸு? நான் கேஸ் நானா கேஸு?
ஐயோ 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 அடிடாப்பா. ஆ இந்த
ஏய் குட்ரா.
பணம் எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபா.
ஏன் கரெக்டாக சொல்லுதுங்க பாருமா. ஐயா ரொம்ப நன்றி, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பில்லை, தேங்காய் பூ தரணும்.
ஆ தேங்காய் பூவா?
ஆமாம் ஆமாம், அதான் பெருசாக இருக்கும்.
எந்த சக்காலத்துல உன்னெல்லாம் பெத்தாங்க?
எங்க அம்மா எங்க அம்மா என்னை பொதுவாக மாதம் சுமந்து பெற்றார்கள்.
ஏய் பத்து மாசம் தான்
நான் ஒரு மாதம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சிட்டாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தெருல எத்தின ஆயா அவன் தள்ளி வச்சுக்கிறான் தெரியுமா? சிங்கம் பரம்பரை. இப்ப
உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே கிடையாதா?
இல்ல வரல தேவல் தான். ஏ ஐ மிலிட்ரி மேன், எப்பவுமே ரிவால்வோடு இருப்பேன்.
போ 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 போ.
எப்ப
ஐயா நான் வரேங்க.
அம்மா நெல்லு. அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே எங்கள் முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து விருந்தினருக்கும் எங்கள் முதற்க நன்றி.
ஆஹா மன்னர் மயங்கிட்டான். நாங்கள் எதிர்பார்த்து
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆ
இசைக்குருகார் எதற்கு முருகார்?
ஓஹோ
இசையால் பலர் மயங்கிருக்கலாம். இந்த ஆடல் அரசிக்கு இந்த முத்தாரத்தை நான் பரிசாக அளிக்கிறேன், பெற்றுக்கொள்வாய்.
கேட்டாம்பா கேட்டாம்பா, அஞ்சு நிமிஷம் விட மாட்டாங்க யாரும்
என்ன அதுவா?
ஆமாம்மா,
கஞ்ச பீசினா
எனக்கா?
உனக்காக.
மாலை குத்தாம்பா குத்திட்டாம்பா.
அப்பா அது எதுக்காக அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
அம்மா அம்மா, இசையால் பலரை மயங்க வைத்தவள் இவள். இந்த நாட்டுக்கே முதல் கடவுள் என்று சொன்னால் இவளை தான் சொல்ல வேண்டும்.
கடவுள்.
கடவுளே இவள் தான்.
ஆ ஆ
ஆமாண்டா, உனக்கு தெரியாது.
அது அத்தை கை கூட சுண்ணாம்பு கட்டாது
அம்மா, இவ யார் தெரியுமா?
யாரு?
இசையால் பலரை மயங்க வைத்தவளுக்கு இந்த முத்தாரம் நமக்கு பெரிதல்ல. இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய?
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது.
என்னுடைய
அது நம்மிடத்தில் இருந்தாலும் அவளிடத்தில் இருந்தானே.
என்னுடைய தாய் முத்தாரம் ஒரு நாட்டியக்காரிக்கு கைட்டி கொடுக்குறீங்க.
இருக்கட்டுமா, நாட்டிய கேவலம் பேசாத.
நான் கேவலமா பேசலப்பா, எதனா பணத்தை கணத்தை கொடுக்கறது, அதுக்காக முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்களே,
நாட்டியத்தை பத்தி விலை மதிக்க முடியாத முத்தாரம் எதுக்கு?
விலை உயர்ந்த முத்தாரமா?
விலை மதிக்கவே முடியாது.
இது எங்க தான் கிடைக்குது உங்களுக்கெல்லாம்?
இது எங்கேயுமே கிடைக்காது, ஒரிஜினல் இது.
ஆ ஒரிஜினல் எங்க?
எங்க தெரியுமா கிடைக்கும்? செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். முப்பது ரூபாய்.
ஏய் விளங்காதனே, நீ வாங்கி கொடுத்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
ஏன்னா வாங்கி கொடுத்தா முப்பது ரூபா, முப்பது
ஹோஸ்டல்ல போறவனி விலை
எவ்வளோ எவ்வளோ
முப்பது ரூபா.
முப்பது ரூபாய் இல்லடா, முப்பது ரூபாய்.
பாத்தியா அவர் வாயில வந்துச்சா?
விளங்காதவனே, விலை மதிப்பற்றது இது.
அதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிப்பேன் நான்.
விலை மதிக்க முடியாத முத்தாரம். உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்.
ஆயா ஆயா இப்பதான் நான் வரேன்.
இருங்க, அவன் ஏதோ கூப்பிட்டுங்கிறான் அவன்.
ஆயா இப்ப வரியா இல்ல வந்து போயிடானியா? இல்ல சொல்லி இப்போ வந்து நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
சரிடா, அவங்க இப்பதான் வராங்கன்னு வச்சுக்க.
முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். பப்புனு வாசுக்கார வாசு
டே டே டே
ஆரம்பிச்சிடலாம். பிரிவு குத்துல இல்ல.
அம்மா, உனக்கு தனியா கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
எனக்கு அரண்மனையில தனி ரூமா?
ஆமா ஆமா, அப்பப்போ வருவாரு.
எதற்காகப்பா அவங்களை இங்க தங்க வைக்கிறீங்க?
அம்மா இருக்கட்டுமா. வந்தார வாழ வைத்த இந்த தமிழ் மண்ணில யாரையும் விரட்டடித்து பழக்கமல்ல. இவள் வந்து நாட்டியக்காரி கேவலம் நினைக்காது, அவ இருக்கட்டும் விடு.
அப்பா பாக்குறவங்க யாரோ யாரோ ஒரு மாதிரி கேவலமா பேசுவாங்கப்பா.
அந்த ஆள் நாகமா பேசாம நைஸா. ஆ இது உஷாராகுது இந்த பொண்ணு,
நீ தவறா நினைக்கிற, நீ சின்னஞ்சிறு பிள்ளை, உனக்கு அனுபவம் போதாது. நீ உணவறிந்து ஓய்வெடுப்ப, உனக்கு அனுபவம் போதாது, உனக்கு ஒண்ணு தெரியாது, நீ போ,
நான் சின்ன பெண்ணு, எனக்கு அனுபவம் பத்தாது. எல்லாமே நீ அனுபவிச்சா உனக்கு தெரிய போகுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியாதுப்பா.
அது உஷாராகுது.
போயிட்டு வாடா செல்லம், சாப்பிட்டு படு போ.
ஆ நைஸா அனுப்புறான் பாரு இந்த ஆளு.
ஐயா எனக்கு தனி விடுதி தரீங்களா?
ஆமாமா, அரண்மனைக்கு பின்னாடி அந்த அங்க இருக்குது,
தனி விடுதி
ஆ ஆனா
நீ போய் தங்க, அவர் வருவார் அப்பப்போ. எதுக்குடா சும்மா பார்த்துட்டு போவா, உனக்கு தெரியாத எது தங்க வைக்கிறேன்னு.
ஐயா எனக்கு பெட்ரூமா ஹால் அப்படி இப்படி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு ரூம் எனக்கு கம்ஃபர்டபுள் வேணும்.
ஆ ஆ ஆ மோ கேளுமா, உனக்கு இல்லாத நம்ம கேளுமா, சொல்லுமா.
என்ன ரூம் தெரியுமா? எனக்கு இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கம்ஃபர்டபுளா வேணும்.
ரெஸ்ட் ரூம்னா?
Rest room bathroom.
ஓ பாத்ரூம், இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டுக்கிற அருமாக்குது, அங்கே பத்து நூறு தூங்கலாம்.
நோ, இந்தியன் வேண்டாம், வெஸ்டர்ன் தான் வேணும்.
என்ன ஆ ஓ முட்டி போட்டு உக்கார முடியாது, பேஜாராக்குது, இப்படியே உக்காந்து போனோம்.
ஆஹா
உனக்கு அதை விட ஒஸ்தி, உனக்கு உக்காந்து போகிறதெல்லாம் கிடையாது.
எப்படி?
நேற்று நெட்டில் பார்த்தேன், புது மாடல் ஆர்டர் பண்ணிக்கிறேன், ஹெலிகாப்டர் வந்துங்குது.
ஏ எப்படிங்க?
நீ போய் உட்கார தேவையில்ல, முட்டி போட்டு உட்கார தேவையில்ல, அப்படி போய் நின்று செவுத்துல நின்னா போதும், ஒரு பைப்பு ஒன்று வரும், அதில் வச்சுனா டர்றன்னு நிச்சுக்கோ. ஆமாம், புது மாடல் எல்லாம் புதுசு, கண்டு கம்மு இதுதான் காற்று தான்.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
அப்படி போய் நின்னா டர்றன்னு நிச்சுக்கோ. புது மாடல் வந்துங்குது. இனிமே ஏன் முக்கணும்?
வேணா.
சில பேர் வரலக்கல்ல நான் என்ன ஆ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
டே யாரவன் பார்க்க தான் பொம்பளை, உங்களை பச்சை பொறுக்கி.
என்ன பச்சை தான் பொறுக்குன்றா? போம்மா, புது மாடல் வந்துங்குது, போ ஹெலிகாப்டர்ல.
எவ்வளோ ஆண்டோர்கள் சான்றோர்களாம் இருக்கிறாங்க, அப்படி யாரும் இன்னைக்கு வரல.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள் இல்லையா? விடு. ஆ
சிரிப்பு பாரு. இப்ப சமுதாயத்துல எப்படி பேசணும் ஏது பேசணும், பெரியவங்களா இருக்கிறாங்க, என்ன நான் வடக்கத்தோட பேச தெரியாதா?
தெரியுமா? வாங்க.
ஏ என்னடா
நான் வாடகத்தோட பேசினேன்.
நான் அடக்கி பேச சொல்ல.
நான் வாடகைக்கு என்ன கேட்டேன்னு கேளு.
என்ன கேட்ட?
ஐநூத்தி ஒன்று சோப்பு கேட்டேன். ம்
அது எப்படி அஞ்சு?
ஆ அது ஜீரோ ஒன்று ஐநூற்றி ஒன்று சோப்பு, இது தேய்க்கித்து.
இது என்ன? ஆ சோப்புன்னா இப்படித்தான் பண்ணுவியா?
ஆமாம், நான் இப்படி தான் தேய்ப்பா. ஆ
சோப்பு இப்படி தேய்க்க மாட்டியா?
அது உடம்பு போடுற சொல்லு, துணி போடுற சோப்பு.
ஆக்சுவலி சோப்புன்னு நான் புரிஞ்சுட்டா போதும். ஓகே, இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
அது என்ன?
இந்த சமுதாயத்துல வாழ்றேன்னா எதுக்காக வாழ்ந்தா ஒழுக்கமா வாழணும்.
ஐயோ தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, பேஜார் பாரு.
எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க. ஏற்கனவே அச்சிங்கிட்டு போய் அச்சிங்கன்னு போடும். ஆமா, தண்ணி கூட ஃபேன் போட்டு விடுங்க.
சரி,
வெளியே பார்த்தீங்கன்னா குட்டை எடுத்து வீசுங்க. அதுல சுத்தி நின்று சாவடிக்காதீங்க. எதனா ஒன்று நானா சுத்தி நின்றுக்கிறீங்க, இப்படியே சாவச்சிருங்கம்மா எல்லாரையும்.
தண்ணி வேணுமா வேணாமா?
வானா போடா.
சரி வாணா போ.
ஹார்ட் அட்டாக் வந்தா தண்ணி குத்தே சாவச்சிருக்காங்க.
நான் கேக்குறேன், நான் ஒழுக்கம் உடனே உனக்கு நான் நெஞ்சு.
உன் பக்கத்து நான் தானமா கேறேன், எனக்கு தான் வரும்.
ஓஹோ, ஏன்பா தொடப்ப கட்ட?
நல்லா வை, நல்லா வை. ஒரு மாதிரியா இருக்குது.
இதுக்கப்புறம் நம்மள உனக்கு நெஞ்சு வலிலாம் வராது, செத்துருவேன்.
ஆ தேவடியா
அவன் சொன்னான்னா அவனுக்கு இல்லடா.
நீ கேளு, ஏன் சொன்னாங்கண்ணா?
ஏய் அது ஏன் டைலாக் நீ மூடுற வாய். அவன் என்ன தேவடி எனக்கு கேக்குறான். ஏ டாபரு,
தேவடியா
இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நல்லா வல்லின மெல்லினா இது வந்து சக்கரை பொங்கல் அடங்குது தேவடி ஆடுறது உனக்கு.
வெள்ளின மெல்லிட்டத்தோடு பேசலாமா?
ஆ டாபரு.
சொல்லு பார்க்கலாம். ஏ தேவடியா,
ஐயா எனக்கு வர வர நிஜமா உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய் கூசுதுடா.
ஏன் புளிமொழி சப்பிட்டியா என்ன?
ஆ கூசுது, என்ன பண்றது?
இல்ல கூசு
என்ன ஐஸ்கிரீம் இருக்கா? ஐஸ்கிரீம் வாங்கி தாடா.
வாடா தொட்டை கட்டிக்கா.
இல்ல எனக்கு வேணும்.
நீ எது கட்டினாலும் தப்பு. நீ ஐஸு ஐஸுமா போ போ.
ஏ போடா போறம்போக்கு போறம்போக்கு. ஐயா சிரிச்சு கிடக்குறீங்க. ஒரு மன்னர் என்றால் நீதி தேவன்.
ஆஹா
நீதியோடு தான் இருக்கிறேன் நான்.
நீதிக்காக இல்லைங்க, வேணாம், அப்புறம் போட்டுக்கிறேன்.
இல்லை
ரொம்ப நன்றி ஐயா.
போயிட்டா உனக்கு சிறந்த உணவு.
நாட்டு நல்லா இருந்துச்சு எங்க பேரரசு.
சிறப்பாக இருந்தது.
ஒரு முறை உங்க நாட்டுல வாய்ப்பு கொடுங்க, நல்லா ஆடுவேன்.
மோ நீ ஆனது அவர் முன்னாடி பார்க்கல, பின்னாடி தான் பார்த்தாரு.
நிச்சயம் உண்டு. டேய், எப்படி பார்த்தாலும் கலை நிகழ்ச்சி சிறப்பாக இருந்தது.
ஆ சூப்பர்ப்பா, நீ பின்னாடி பார்த்தா சூப்பர் தான்.
டாய்
உங்களுடைய பேச்சு பேச்சு தாங்க.
ஆமாங்க, கை பாத்தியா ஆட்டி கிடக்குறாரு.
ஆஹா
வரங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
மன்னா, முப்பெரும் விழா சிறப்பாக இருந்தது.
இருப்பா இருப்பா இருப்பா, கலையாது கிளா ஓது ஓத்துப்பா ஓத்துப்பா.
அதை விட கலை நிகழ்ச்சி அற்புதமாக இருந்தது. ஏதோ சொல்ல வர. என்னடா என்னடா சொல்ல போற? என்ன
காரணம் சரிப்பா.
முருகா,
ஆ பொட்டிக்கார பரவாயில்ல பரவாயில்லப்பா பரவாயில்ல.
என்னாச்சு?
பொம்பளைங்களாம் போக சொல்ல ஒரு மியூசிக்கு, வர சொல்ல ஒரு மியூசிக் போடுறேன். நான் போகிற தம்மு உக்காந்துக்கிறாரு. நான் பொண்ணு.
இதுக்கடா இவ்வளவு வேகம் போனாங்க நீ?
ஆமா, ஹலோ ஹலோ மைக் டெஸ்டிங்.
கலை நிகழ்ச்சி அற்புதம் அற்புதம். மன்னா, நான் வந்து வெகு நாட்களாகி விட்டது. உன் நாட்டு மக்களை எனக்கு எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, ரெண்டரை வருஷம் ஆச்சு.
நான் போயிட்டு வருகின்றேன்.
மோகன்ராஜ், உணவருந்தி ஓய்வெடுப்பாய்.
போயிட்டு வரேன்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
தளபதி யாரே, சந்திப்போம் மீண்டும். போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
Tata, bye bye, see you tomorrow tomorrow.
புறப்பட்டு வேணாம்.